இந்த வீடியோவில் வேதி பிணைப்புகள் பாடத்தில் இருக்கக்கூடிய தன் மதிப்பீடு 1 வினாவிற்கான விடைகள் எப்படி எழுதுவது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த வினாவானது லூயிஸ் வடிவமைப்புகளை வரைக என்ற தலைப்பில் வரக்கூடியது. நைட்ரஸ் அமிலம் கொடுத்துருக்காங்க, பாஸ்பாரிக் அமிலம் கொடுத்துருக்காங்க, சல்பர் ட்ரை ஆக்சைடு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று மூலக்கூறினுடைய லூயிஸ் வடிவமைப்புகளை எவ்வாறு வரைவது என்பதை நாம் பார்க்கலாம். முதலில் நைட்ரஸ் அமிலம் எடுத்துக்கலாம். அதற்கான மூலக்கூறு வாய்ப்பாடு HNO2. இந்த நைட்ரஸ் அமிலத்தினுடைய லூயிஸ் வடிவமைப்பு எழுதுவதற்கு நாம் முதலில் இந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய அணுக்கள் யார் யாருன்னு பார்க்கணும். அந்த அணுக்களில் ஹைட்ரஜனை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அணுக்களில் யாருக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவு என்பதை நாம் பார்க்கணும். இங்கே ஹைட்ரஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இங்கே நைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் ஒப்பிடும்போது நைட்ரஜனுக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவு. அதனால் அந்த அணுவை நாம் மைய அணுவாக எடுத்துக்கலாம். நைட்ரஜனை மைய அணுவாக இது மாதிரி போட்டுக்கலாம். அதை விட அதிகம் ஆக்சிஜனுக்கு அதை பக்கத்தில் இது மாதிரி போட்டுக்கலாம். 2 ஆக்சிஜன்கள் இருக்குது, இது மாதிரி போட்டுக்கலாம். ஹைட்ரஜன் எப்போவுமே முனைப்பகுதியில் வரும். அதனால் இந்த 2 ஆக்சிஜனில் ஏதாவது ஒரு பக்கத்தில் ஹைட்ரஜனை நான் போட்டுக்கிறேன். எலக்ட்ரான் கவர்த்தன்மை உடைய அணு, அதாவது எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவாக இருக்கக்கூடிய அணுவானது மையத்தில் இருக்கணும், அதிகமாக இருக்கிறது வெளிப்புறத்தில் வரணும். அதுக்கு அடுத்தது ஹைட்ரஜன் எப்போவுமே முனைப்பகுதியில் இருக்கும், இது மாதிரி குறிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நம்ம கணக்கிடணும். இப்போது ஹைட்ரஜன் 1 இருக்குது. அந்த ஒரு ஹைட்ரஜனோட வெளிக்கூட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை, ஹைட்ரஜனுக்கு ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும், அதை இது மாதிரி குறிப்பிட்டுக்கலாம். ஒரு ஹைட்ரஜனில் ஒரு வெளிக்கூட்டு எலக்ட்ரான் இருக்குது, அப்போ மொத்தம் 1. அதுக்கு அடுத்ததாக நைட்ரஜன் எடுத்துப்போம். அங்கே ஒரே ஒரு நைட்ரஜன் இருக்குது, அதனுடைய வெளிக்கூட்டில் 5 எலக்ட்ரான்கள் இருக்கும், இது மாதிரி குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஆக்சிஜன் எடுக்கும்போது 2 ஆக்சிஜன்கள் இருக்குது. ஒரு ஆக்சிஜனுக்கு வெளிக்கூட்டில் 6 எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போ மொத்தம் நமக்கு 12 எலக்ட்ரான்கள் இங்கே இருக்கும். மொத்தமாக எல்லா அணுக்களுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நாம் இங்கே கணக்கிட்டோம் அப்படின்னா 18 வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. இது இரண்டாவது படி. மூன்றாவது படி என்ன பண்ணணும்னா, இங்கே நம்ம குறிப்பிட்டிருக்கோம் அணுக்களினுடைய இட அமைப்பை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இந்த அணுக்களுக்கு இடையே ஒரு ஒற்றை பிணைப்பு வரையணும், இது மாதிரி வரைஞ்சிக்கணும். அப்போ ஒவ்வொரு இரட்டை பிணைப்பும் எதை குறிக்கிறது என்றால் 2 எலக்ட்ரான்களை குறிக்கிறது. இப்போ இங்கே 2 எலக்ட்ரான், இங்கே 2 எலக்ட்ரான், இங்கே 2 எலக்ட்ரான், மொத்தம் 6 எலக்ட்ரான்கள் நம்ம இங்கே பயன்படுத்தி இருக்கிறோம். அப்போது இந்த 6 எலக்ட்ரானை நம்ம மைனஸ் பண்ணிட்டா மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள், 12 எலக்ட்ரான்கள் உள்ளது.
இங்கே இருக்கக்கூடிய மீதி 12 எலக்ட்ரான்களை ஒவ்வொரு அணுவிற்கும் பங்கிடணும். அப்படி பங்கிடும்போது யாருக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகமோ அந்த அணுவிற்கு முதலில் 8 எலக்ட்ரான்கள், அதை சுற்றி 8 எலக்ட்ரான்கள் இருக்குமாறு பங்கிருந்து கொடுக்கப்பட வேண்டும். இப்போ இங்கே பாருங்கள், ஆக்சிஜன் தான் நம்ம எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம்னு சொன்னோம். ஏற்கனவே பிணைப்பில் 2 எலக்ட்ரான் இருக்குது. அதாவது இந்த சகப்பிணைப்பில் இருக்கக்கூடிய இந்த 2 எலக்ட்ரானும் இதற்கு தான் பொதுவானது, இதற்கும் பொதுவானது, நைட்ரஜனுக்கும் பொதுவானது. அப்போ 2 இங்கே ஏற்கனவே இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இந்த 12 எலக்ட்ரானை நான் இது மாதிரி பங்கீடு செய்கிறேன். 2, அதாவது தனித்த இரட்டிகளாக பங்கீடு செய்யணும். 2, 4, 6, ஏற்கனவே இங்கே 2 இருக்குது, 8 சரியாக போச்சு. அதுக்கு அடுத்தாக இந்த ஆக்சிஜனுக்கு வரேன். 2, 4, இந்த பிணைப்பில் இருக்கக்கூடிய 2 6, இது 2 8. அப்போ இந்த ஆக்சிஜனுக்கும் 8 சரியாக போச்சு. மொத்தம் இப்போ பாருங்கள், 12 எலக்ட்ரான்கள் நமக்கு மீதி இருந்தது. எத்தனை பயன்படுத்தியிருக்கோம் பாருங்கள், 2, 4, 6, 8, 10. 10 தான் பயன்படுத்திருக்கோம். இன்னும் 2 எலக்ட்ரான்கள் இருக்குது. அந்த 2 எலக்ட்ரான்களை நைட்ரஜனுக்கு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், ஹைட்ரஜனை தவிர்த்து மற்ற எல்லா அணுக்களுக்கும் 8 எலக்ட்ரான்கள் இருக்கிறதா என்பதை சரிபார்க்கணும். இந்த ஆக்சிஜனுக்கு 8 எலக்ட்ரான்கள் இருக்குது, இந்த ஆக்சிஜனுக்கு அதை சுற்றி 8 எலக்ட்ரான்கள் இருக்குது. ஆனால் நைட்ரஜனுக்கு பாருங்கள், இங்கே 2, 4, 6 தான் இருக்குது. அப்போது இந்த வடிவமைப்பை கொஞ்சம் மாற்றி எழுதணும். இந்த நைட்ரஜனுக்கும் 8 எலக்ட்ரான்கள் வருமாறு இந்த வடிவமைப்பை சரி செய்யணும். எப்படி சரி செய்யலான்னா, ஏற்கனவே போட்ட மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய ஒரு தனித்த இரட்டியை நான் என்ன பண்ணுறேன்னா பிணைப்புக்கு கொண்டுட்டு வரேன். அப்படி பிணைப்புக்கு இங்கே கொண்டுட்டு வரும்போது ஏற்கனவே ஒரு பிணைப்பு, இப்போ ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான் பிணைப்புக்கு வருது. அப்போது என்ன ஆகிடுது? இரட்டை பிணைப்பு ஆகிடுது. அப்போ மீதி இருக்கக்கூடிய எலக்ட்ரான் இப்படி குறிப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா அணுக்களையும் சுற்றியும் 8 எலக்ட்ரான் வரும். இந்த ஆக்சிஜனுக்கு 2, 4, 6, 8. நைட்ரஜன் பாருங்கள், 2, 4, 6, இது 8 சரியாக போச்சு. ஆக்சிஜனுக்கு 2, 4, 6, 8 சரியாக போச்சு. அப்போ எல்லா அணுக்களுக்கும் இங்கு 8 எலக்ட்ரான் விதி பொருந்துகிறது. மேற்கொண்டு இந்த வடிவமைப்பை எப்படி குறிப்பிடலான்னா, இங்கே பாருங்கள், இங்கே இந்த 2 எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, அந்த 2 எலக்ட்ரானை நான் இப்படி குறிப்பிடுறேன். அதுக்கடுத்து இந்த 2 எலக்ட்ரானை நான் இப்படி குறிப்பிடுறேன். ஒரு பிணைப்பானது 2 எலக்ட்ரானுக்கு சமம், அதை நான் இப்படி குறிப்பிடுறேன். இன்னொரு பிணைப்பு இருக்குது, அதை நான் இப்படி குறிப்பிடுறேன். ஓகேங்களா? அதுக்கடுத்தது நைட்ரஜன் எடுத்துப்போம், அதை நான் இப்படி குறிப்பிடுறேன். அதுக்கடுத்து இந்த பிணைப்பு இப்படி குறிப்பிடலாம். அதுக்கடுத்தது இந்த எலக்ட்ரான், அதுக்கடுத்தது இந்த எலக்ட்ரான் இப்படி குறிப்பிட்டோம். அதுக்கடுத்து இந்த பிணைப்பு, இந்த லூயிஸ் வடிவமைப்பை இது மாதிரியும் குறிப்பிடலாம். அதுதான் இது என்ன சொல்கிறோம், லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு என்று சொல்கிறோம்.
இந்த வடிவமைப்பு போடும்போதும் ஒரு அணுவை சுற்றி உங்களுக்கு என்னவாக இருக்கணும்? 8 எலக்ட்ரான்கள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்து இரண்டாவது பார்க்கலாம். இரண்டாவது ஆர்த்தோ பாஸ்பாரிக் அமிலம் கொடுத்துருக்குறாங்க. ஹைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இதில் ஹைட்ரஜனை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், ஆக்சிஜன் இவற்றில் யாருக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவுன்னு பார்க்குறோம். பாஸ்பரஸ் தான் எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவு. அதனால் அந்த அணுவை மைய அணுவாக நம்ம குறிப்பிட்டுக்கணும். அதுக்கு அடுத்ததாக ஆக்சிஜனை அதை சுற்றி நம்ம இதை மாதிரி குறிப்பிட்டலாம். மொத்தம் 4 ஆக்சிஜன் இருக்குது. 1, 2, 3, 4. அதுக்கு அடுத்ததாக ஹைட்ரஜன் முனைப்பகுதியில் வர்ற மாதிரி குறிப்பிட்டுக்கணும். 3 ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ ஆக்சிஜன் பக்கத்தில் இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன் குறிப்பிட்டுக்கலாம். முதல்ல இதை மாதிரி ஒவ்வொரு அணுவினுடைய இட அமைப்பை நம்ம குறிப்பிடணும். அதுக்கு அடுத்ததாக எல்லா அணுக்களுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நம்ம கணக்கிட்டணும். 3 ஹைட்ரஜன் இருக்குது. ஒவ்வொரு ஹைட்ரஜனுக்கும் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை 1. அப்போ மொத்தம் 3 வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் இங்கே போட்டுக்கிறோம். பாஸ்பரஸ் எழுதிக்கலாம். ஒரு பாஸ்பரஸ் இருக்குது. ஒரு பாஸ்பரஸில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை 5. இங்கே 5 போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஆக்சிஜன் எடுத்துட்டோம்னா 4 ஆக்சிஜன் இருக்குது. ஒவ்வொரு ஆக்சிஜனுக்கும் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான் எண்ணிக்கை 6. இப்போ மொத்தம் இங்கே 24 போட்டுக்கலாம். அப்போது மொத்தமாக எல்லாத்தையுமே கூட்டணும் அப்படின்னா 32 எலக்ட்ரான்கள் இருக்கும். இந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை 32. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோம்? இந்த அணுக்களுக்கிடையே ஒரு சகப்பிணைப்பு வரைகிறோம், ஒரு ஒற்றை பிணைப்பு வரைகிறோம். இப்போ மொத்தம் ஒவ்வொரு ஒற்றை பிணைப்புக்கும் 2 எலக்ட்ரான்களை பயன்படுத்தியிருக்கிறோம். இப்போ மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்கள். ஒற்றை பிணைப்பிற்கு 1, இங்கே 2, 4, 6, 8, 10, 12, 14 எலக்ட்ரான்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்மக்கிட்ட 32 எலக்ட்ரான் இங்கே மொத்தம் இருக்குது. அதில் எத்தனை எலக்ட்ரான்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா 14 எலக்ட்ரான்கள் இங்கே பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? அதாவது 2, 4, 6, 8, 10, 12, 14 எலக்ட்ரான்கள் பயன்படுத்தியிருக்கோம். அப்போது மீதி எவ்வளோ இருக்குது? 18 எலக்ட்ரான்கள் இருக்குது. இந்த 18 எலக்ட்ரான்களை ஒவ்வொரு அணுவிற்கும் பங்கீடு செய்யணும். அப்படி பங்கீடு செய்யும்போது 8 எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிற மாதிரி நம்ம பங்கீடு செய்யணும். முதல்ல இந்த தனித்து இருக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துக்கிறேன். ஏற்கனவே பிணைப்பில் 2 எலக்ட்ரான் இருக்குது. இப்போ மீதி 2, 4, 6, இது ஒரு 2, 8 சரியாக போச்சு. அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜனை எடுத்துப்போம். ஏற்கனவே 2 பக்கம் ஒற்றை பிணைப்புகள் 2 இருக்குது. அப்போ 2, 4, இது ஒரு 2, 6, 8. அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜனை எடுத்துப்போம். 2, 4 இங்கே இருக்குது. ஓ, 6, 8. அதுக்கு அடுத்ததாக இந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிறேன். இங்கே 2, இங்கே 4 இருக்குது. அப்போது 6, இது 8. இப்போ எல்லா ஆக்சிஜனுக்கும் 8 எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், எலக்ட்ரானை பகிர்ந்துட்டு செய்யிட்டோம். அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த 18 எலக்ட்ரான்களை நம்ம பகிர்ந்து கொடுத்துருக்கோமா பாருங்கள், பங்கீடு செஞ்சுருக்கோமான்னு. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18. இந்த 18 எலக்ட்ரானை நம்ம என்ன பண்ணிட்டோம், பங்கீடு செஞ்சிட்டோம். இப்போ எல்லா அணுக்களுக்கும் 8 எலக்ட்ரான் விதி பொருந்துதான் பாருங்கள். ஆக்சிஜனுக்கு முன்னே பார்த்துட்டோம், எல்லாமே நம்ம 8 எலக்ட்ரான்கள் பொருந்து. நடுவில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸுக்கு பாருங்கள், 2, 4, 6, 8. இப்போது எல்லா அணுக்களுக்குமே ஹைட்ரஜனை தவிர்த்து எல்லா அணுக்களும் 8 எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிறது. அப்போ இந்த வடிவமைப்பை நம்ம மேற்கொண்டு எப்படி எழுதலாம்? இந்த பிணைப்பு இது மாதிரி தனித்தரட்டியாக போடுறோம். மேலே ஒரு தனித்திரட்டி இருக்குது, கீழே ஒரு தனித்திரட்டி போட்டோம். இந்த பிணைப்பை தனித்திரட்டியாக போடுறோம். அதே மாதிரி இந்த ஆக்சிஜனுக்கு போடுவோம். பிணைப்பில் இருக்கிறது தனித்திரட்டியை காட்டலாம். மீதி 3 தனித்திரட்டிகள் ஏற்கனவே இருக்குது, அதை இது மாதிரி காமிச்சிக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த இதுக்கு இந்த பிணைப்பை வந்து தனித்திரட்டியாக இது மாதிரி காட்டுறோம். ஏற்கனவே மேலே 1, கீழே 1, இந்த பிணைப்பு. இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா இது போன்ற அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சல்பர் ட்ரை ஆக்சைடு பார்க்கலாம். இங்கே சல்பர் ட்ரை ஆக்சைடில் சல்பரை மையப்படுத்திக்கிறோம். அதுக்கு அடுத்தது அதை சூழ்ந்திருக்கிற மாதிரி 3 ஆக்சிஜன் இது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இரண்டாவது படி என்ன பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நம்ம கண்டுபிடிக்கணும். சல்பர் 1 இருக்குது, அதில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை 6. அதுக்கடுத்தது ஆக்சிஜன் எடுத்துக்கலாம். மொத்தம் 3 ஆக்சிஜன் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் 6 வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. அதில் இது மாதிரி நம்ம குறிப்பிட்டலாம் 18, மொத்தம் 24 எலக்ட்ரான்கள் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. இப்போ என்ன பண்ணணும், மூன்றாவது படி ஒரு பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு ஒவ்வொரு அணுக்களுக்கு இடையேயும் போடுறோம். இப்போ மொத்தம் ஒற்றை பிணைப்பிற்கு 6 எலக்ட்ரான்கள் இங்கே பயன்படுத்தியிருக்கோம். அப்போ இந்த 24லிருந்து மீதி 6 எலக்ட்ரான்கள் எடுத்துட்டால் மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள், 18 எலக்ட்ரான்கள் இருக்குது. இந்த 18 எலக்ட்ரான்களை ஒவ்வொரு அணுவிற்கும் நம்ம பகிர்ந்து கொடுக்கணும். அப்படி பங்கீடு செய்யும்போது 8 எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிற மாதிரி நம்ம பங்கீடு செய்யணும். அப்போது இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கலாம். 2, 4, 6, ஏற்கனவே இங்கே இருக்குது இல்லையா, 8 சரியாக போச்சு. இந்த ஆக்சிஜன் எடுத்துப்போம். 2, 4, 6, இந்த பிணைப்பு வந்து 8 சரியாக போச்சு. இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கலாம். 2, 4, 6, இது மாதிரி தனித்தரட்டியாக போடுறோம். மொத்தம் 18 எலக்ட்ரான்களை நம்ம இப்போ பங்கீடு செஞ்சுருக்கோமான்னு பார்க்கலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18 சரியாக போச்சு. எல்லா அணுக்களுக்கும் இப்போது 8 எலக்ட்ரான் விதியை நிறைவு செய்கிறதா, பூர்த்தி செய்கிறதான்னு பார்க்கணும். இந்த ஆக்சிஜனுக்கு 8 எலக்ட்ரான் இருக்குது, இந்த ஆக்சிஜனுக்கு அதை சூழ்ந்து 8 எலக்ட்ரான் இருக்குது, இந்த ஆக்சிஜனுக்கும் அதை சுற்றி 8 எலக்ட்ரான்கள் இருக்குது. ஆனால் சல்பருக்கு மட்டும் பாருங்கள், 2, 4, 6 தான் இருக்குது. அப்போது ஒரு எலக்ட்ரான் வந்து ஒரு 2 எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்குது. என்ன பண்ணலாம்? ஒரு தனித்த இரட்டியை இது மாதிரி பிணைப்புக்கு கொண்டுட்டு வருவோம். அப்போது பிணைப்புக்கு கொண்டுட்டு வந்தோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு இப்போ ஒரு பிணைப்பு நம்ம போடுறோம். அப்போ இந்த ஆக்சிஜனுக்கு ஒரு தனித்த இரட்டை இங்கே வந்ததுனால மீதி இப்படி இருக்குது இல்லையா, 2 தனித்த இரட்டைகள் மட்டும் இருக்குது. அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜனை நான் இது மாதிரி குறிப்பிட்டிருக்கிறேன். அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜனை போட்டுக்கலாம். இப்போ எல்லா அணுக்களுக்குமே 8 எலக்ட்ரான்கள் இருக்கும். சல்பருக்கும் பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8 சரியாக போச்சு. மேற்கொண்டு இந்த அமைப்பை நம்ம எப்படி குறிப்பிடலாம்? இந்த எலக்ட்ரான், இந்த எலக்ட்ரான் நான் குறிப்பிட்டுக்கிறேன். பிணைப்பில் இருக்கிறது ஒரு பிணைப்புக்கு இது மாதிரி போடுறோம், இன்னொரு பிணைப்புக்கு இது மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா இரட்டை பிணைப்பில் இருக்குது இல்லையா. அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜன் இது மாதிரி போடலாம். பிணைப்பில் இருக்கிறத தனித்தரட்டி இதை மாதிரி காமிக்கிறோம். அதுக்கடுத்து இந்த பிணைப்பு இது மாதிரி போடலாம். இப்போ எல்லா அணுக்களையும் சுற்றியும் 8 எலக்ட்ரான்கள் இருக்கும்.